தனுசு லக்னத்தில் பிறந்த தனுசுராசியில் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் இருப்புகளை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன், மீனத்தில் புதன், ராகு சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. தனுசுராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு சுக்கிரனின் வீடான ரிஷபம் ராசிக்குள் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் இந்த தருணத்தில் குரு சுக்கிரனின் வீட்டிலும் சுக்கிரன் குருவின் வீட்டிலும் பயணித்துக் கொண்டு குருச்சுக்கிர பரிவர்த்தன யோகம் பலமாக ஏற்படுகிறது. எனவே நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்ற எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றிகளை நிறைந்து தரக்கூடிய அற்புதமான சிறப்பு வாய்ந்த கால கட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு ஆன்மீக தெய்வீக சிந்தனைகள் அதிகரிக்கும். என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் கூட்டம் கூட்டமாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் தனித்து இயங்குவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய கடன் சுமை குறையும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தனுசுராசிக்காரர்களுக்கு மேலிடத்து ஆதரவு அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். வர்த்தகம் மற்றும் தொழிலில் புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய குழந்தைகளின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் காரிய தடை தாமதங்களும் விலகி நல்ல இனிதான தகவல்கள் உங்களை வந்து சேரும். நவகிரகங்களிலேயே முக்கியமான கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி சூரியன் சுக்கிரன் போன்ற மூன்று கிரகநிலைகளும் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அமோகமான அபாரமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சாதகமாக சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செலவுகளை மிஞ்சிய பணவரவுகள் அதிகரிக்கும். இந்த வாரத்தில் சனி சூரியன் சுக்கிரன் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து மனநிம்மதி பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் பணவரவு அதிகரிக்கும் என்பதால் புதிய கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்காது. குடும்ப உறுப்பினர்கள் உற்றார் உறவினர்கள் அக்கம் பக்கத்திலிருப்பவர்கள் நண்பர்கள் என அனைவரிடத்திலும் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை மேலோங்கி அன்பு காதல் அந்நியோன்யம் பாசம் அதிகரித்து மகிழ்ச்சி ஆனந்தம் சந்தோஷம் பெருகும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத வாக்குவாதங்கள் பகை உணர்ச்சிகள் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளும் நீங்கி உங்களுக்கு ஏற்படுத்திக் கொண்டிருந்த மன உளைச்சல்கள் மன வருத்தங்கள் மன அழுத்தங்கள் விலகும். இந்த வாரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தையும் சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதி செய்கின்றன. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பூர்வீக சொத்துக்கள் ரீதியான வழக்குகளில் சாதகமான அனுகூலமான லாபகரமான தீர்ப்புகளை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய குடும்பத்தில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் விலகி மகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படும். குடும்பத்தில் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு இருக்கக்கூடிய தனுசுலக்கண தனுசுராசியில் பிறந்தவர்களுக்கு இதுவரையில் உங்களுடைய திருமண முயற்சிகளில் இருந்து கொண்டிருந்த தோஷங்கள் தடை தாமதங்கள் குழப்பங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து மனதில் மகிழ்ச்சி ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் பெற்றோர்களுடைய சம்மதத்தோடு காதல் திருமணமும் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தை அற்புதமான அருமையான முன்னேற்றங்களை அனுபவபூர்வமாக உணர முடியும். குடும்ப பொருளாதார நிலையை உயர்த்துவதற்கு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றிகள் கிடைத்து பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களத்திரஸ்தானத்திற்குள் மிதுனம் ராசிக்குள் செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு பஞ்சமாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு இருப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு புனித பயணங்கள் அதிகரிக்கும். புகழ்பெற்ற புராண கோவில்களுக்கு சென்று வழிபடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்டதெய்வங்களால் உங்களுக்கு நல்லபல ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். செவ்வாயின் அமைப்பால் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய குழந்தைகளின் வழியில் ஒத்துழைப்பும் ஆதரவும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால முன்னேற்ற நலன்கள் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்திற்கு ஒருவருக்கும் மேற்பட்ட சம்பாதனைகள் கிடைத்து குடும்ப வருமானங்கள் அதிகரித்து உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பெருகும். இந்த தருணத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீண்ட தூர பயணங்கள் உங்களுக்கு நன்மைகளை நல்லபல முன்னேற்றங்களை பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். வெளிநாடுகளில் இருந்து உங்களுக்கு வரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஆதாயங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழிலில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த பாக்கிகளை வசூல் செய்ய நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் வெற்றிகள் நிறைந்து கிடைத்து எல்லா பாக்கிகளும் வசூல் ஆகக்கூடிய தருணமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்துள்ளது. தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் சீராக அமைவதற்கு நல்லபல அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்துள்ளது. உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய தனுசுராசி தனுசுலக்னத்தைச் சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனி இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக அமோகமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ராசிக்கு மூன்றாமிடமான கும்பம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனியின் அமைப்பு காரணமாக நீங்கள் உத்தியோகம் செய்யுமிடத்தில் மூத்த அதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர்களுடைய நியாயமான போக்கு நிறைந்து கிடைக்கும். சக ஊழியர்களுடைய ஆதரவும் அதிகரிக்கும். தினந்தோறும் நீங்கள் செய்யக்கூடிய பணிகளில் உங்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய தனுசுராசி தனுசுலக்னக்காரர்களான உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே புதிய வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் இடமாற்றங்களும் ஏற்படலாம். இதன் காரணமாக உங்களுக்கு கூடுதல் உத்தியோகம் சார்ந்த சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். வெளிநாடுகளில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய தனுசுராசி தனுசுலக்னக்காரர்களுக்கு புதிய சிறப்பு வாய்ந்த சலுகைகள் உங்களுக்கு ஊக்கத்தையும் மன மகிழ்ச்சியையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும்.
வெளிநாட்டிற்கு சென்று வேலை பார்க்க வேண்டுமென்று விருப்பப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் அதற்கான முயற்சிகளை தற்போது தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாம். வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்கள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றனர். தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் குரு மற்றும் சுக்கிரனின் பரிவர்த்தனை யோகம் தற்போது பலமாக வலுவாக ஏற்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய தோஷமற்ற கிரகமான குரு மற்றும் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பெற்று பலமாக இருப்பதால் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் என அனைத்தும் சிறப்பாக இருக்கும். மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிக்கும். கடன் சார்ந்த தொல்லைகளும் தொந்தரவுகளும் விலகும். இந்த வாரத்தில் தனுசுராசியைச் சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வியாபாரத்தில் இணைந்திருக்கக்கூடியவர்கள் மட்டுமல்லாமல் தொழில் கூட்டாளிகள் உங்களுக்கு சாதகமான அனுகூலமான நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார்கள். தொழில்துறையின் அதிகாரத்தை முழுவதுமாக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய சனி அதிர்ஷ்டயோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடிய மூன்றாமிடத்தில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வியாபாரம் தொழிலில் வருமானங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். சனியின் அமைப்பு காரணமாக தனுசுராசிக்காரர்களான நீங்கள் புதிய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த கிளைகளை பல்வேறு இடங்களில் ஆரம்பிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. சனியின் அற்புதமான அமைப்பு காரணமாக உங்களுடைய நிதி நெருக்கடிகளை அடித்து நொறுக்கக்கூடிய விதத்தில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு தக்க தருணத்தில் கை கொடுக்கும். சனியின் அமைப்பால் தனுசுராசிக்காரர்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழிலை இதுவரையில் வாடகை கட்டிடத்தில் நடத்தி கொண்டிருந்த நிலை மாறி சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் உங்களுடைய கூட்டாளிகள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்புகளை கொடுப்பார்கள். என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய பணியாளர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய ஏற்றுமதி இறக்குமதி துறையில் இருப்பவர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரம் அபிவிருத்தி ரீதியாக வெளிநாடு சென்று வருவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் இந்த பயணத்தால் உங்களுக்கு லாபங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு துல்லியமாக உறுதி செய்கின்றன. தனுசுராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தமட்டில் குரு மற்றும் சுக்கிரனின் பரிவர்த்தனை யோகத்தால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து உண்டு என்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்தும் இல்லை. உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் மீனம் ராசிக்குள் புதன் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். நான்காமிடம் என்பது கேந்திரஸ்தானம். கேந்திரபத்திய தோஷம் பெறக்கூடிய புதன் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் புதனின் அமைப்பு காரணமாக திருமண யோகம் அற்புதமாக அருமையாக நிறைந்து கிடைக்கும். வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், கருத்து வேறுபாடுகள், கசப்பான நிகழ்வுகள் விலகும். வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு பணவரவுகளும் தனவரவுகளும் நிறைந்து உண்டு. புதனின் அமைப்பு காரணமாக குடும்ப உறுப்பினர்கள், உற்றார் உறவினர்கள், அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள், நண்பர்கள் என அனைவரிடத்திலும் உங்களுடைய கருத்துகளுக்கு முக்கியத்துவம் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். புதனின் அமைப்பால் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் புதிய யுத்திகளை, மதிநுட்பங்களை, அறிவு ஆற்றல்களை கையாளுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கும்.
என்பது மட்டுமில்லாமல் உத்தியோகம் வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயங்களில் எல்லாவிதமான பணிகளையும் ஸ்மார்ட் ஆக செய்து முடித்து அற்புதமான அருமையான காரியவேற்றிகளை நிறைந்து பெற்று வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் நிறைந்து பெற முடியும். இந்த தருணத்தில் உங்களுடைய எல்லாவிதமான பணிகளிலும் உங்களுடைய உற்சாகம் அதிகரிக்கும். புதனின் அமைப்பு காரணமாக தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் கை நழுவிச் சென்ற பல்வேறு விதங்களான நல்ல வாய்ப்புகள் தற்போது உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடந்தேறும். தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ராசிக்கு ஆறாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் தன்னுடைய சுபபார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில் ஸ்தானத்தையும் பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்தையும் இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தையும் பார்த்து பலப்படுத்துகிறார். குரு பத்தாமிடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுடைய உத்தியோகம் வர்த்தகம் தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் சனியும் அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மூன்றாமிடத்தில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் அற்புதமான அருமையான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் லாபங்களையும் உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழிலில் நீங்கள் நிறைந்து பெற முடியும். உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் கண்டிப்பாக உண்டு. குரு ஆறில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரயச் செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்துள்ளது. அதாவது உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை குரு அள்ளிக் கொடுக்கிறார். வெளிநாட்டு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். தனக்காரரான குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானம் வாக்கஸ்தானம் குடும்பஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுடைய பேச்சுத் திறமை அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஆனந்தம் சந்தோஷம் பெருகும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். உடன் பிறந்தவர்கள் உற்றார் உறவினர்களுடைய உறவு பலப்படும். தனுசுராசி தனுசுலக்னத்தைச் சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகளுக்கு கல்வித்துறைக்கு ஆதிக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய கிரகநிலைகள் ஓரளவுக்கு இந்த வாரம் முழுவதுமே சுபபலத்துடன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் அளவற்ற முன்னேற்றங்கள் ஏற்படும். விவசாயிகளுக்கு விளைபொருள்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். பழைய கடன்களை அடைத்து புதிய கடன்களை வாங்காமல் மனதில் மகிழ்ச்சி நிம்மதி பெற முடியும். தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று அலசி ஆராய்ந்து பார்க்கின்றபோது வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய அம்மனை வழிபடுவது சிறப்பு.